வணக்கம், welcome to Bavi's Cooking channel. இன்றைக்கி அரைச்சி வச்ச ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மணக்க மணக்க அரைச்சி வச்ச ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி மீடியம் சைஸ் 1, மல்லித்தழை, பூண்டு 3 அல்லது 4 பல், கறிவேப்பிலை ஒரு கொத்து, புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ், கடலைப்பருப்பு தாளிக்க போடுவோம் இல்லையா அது ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், குறுமிளகு அரை டீஸ்பூன். தனியா மட்டும் டபுளாக எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் தேவையான அளவு. இப்போது புளியை வந்துட்டு நல்லா அலசிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதே புளி ஊற வச்ச தண்ணியிலேயே வந்துட்டு கடலைப்பருப்பு இல்லையா, கடலைப்பருப்பை வந்துட்டு போட்டு அதையும் ஊற வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துருக்குறோம்ல, அந்த கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, பூண்டு, அந்த தனியா, சீரகம், குறுமிளகு, ஏன்னா நம்ம ரச பவுடர் எதுவும் போட போகிறது கிடையாது, நம்மளே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் தனியா, குறுமிளகு, சீரகம் 10 நிமிஷம் நல்லா இந்த கடலைப்பருப்பு ஊறி இருக்கணும். ஊற வச்ச கடலைப்பருப்பு மட்டும் புளி இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஸோ ரசம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே புளியும் கடலைப்பருப்பு ஊற வச்சுருங்க. எப்பயுமே புளி ஊற வைப்பீங்க, அந்த புளி ஊற வைக்கிற டைம்லேயே இந்த தாளிக்க போடுற கடலைப்பருப்பையும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருங்க. ஸோ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. நமக்கு தக்காளி, பூண்டு அதெல்லாம் தெரியக்கூடாது. இப்போ ஒரு பேனை வந்துட்டு சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதில் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, சீரகம், குறுமிளகு, கடலைப்பருப்பு, தனியா, தக்காளி, பூண்டு அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு நல்லா போட்டு அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுலேயே வந்து மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சோன்னா குழந்தைய சாப்பிடும்போது பூண்டு அதெல்லாம் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க.
கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் மல்லித்தழை எப்பவுமே ரசத்துக்கு ஒரு தனி அரோமா கொடுக்கும். மல்லித்தழையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா புளி ஊறி இருக்கும். புளி நல்லா சக்கை இல்லாமல் நல்லா கரைச்சி அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகள் பார்த்திங்கன்னா 3 பேர் நல்லா ரசம் சாப்பிடலாம். ஸோ அந்த புளி கரைசல் தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், உங்களோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி கூட குறைய ஊற்றிக்கோங்க. ஸோ நிறையா பேருக்கு வந்திங்கன்னா ரசம் வந்து கொஞ்சம் திக்காக பிடிக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி கூட குறைய ஊற்றிக்கலாம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, ஸோ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். ரசம் நல்லா சூடாகட்டும். நமக்கு தெரியும் ரசம் நல்லா கொதித்து வரக்கூடாது. சுற்றி இருக்கிற தண்ணி வந்து லைட்டாக கொதித்து சென்ட்ரலில் நுர கட்டி வரும்போதே நம்ம ரசத்தை இறக்கிடலாம். ரொம்ப கொதி வந்ததுன்னா அந்த ரசம் வந்துட்டு அவ்வளோவா டேஸ்ட் நிற்காது. இப்போ பார்த்திங்கன்னா சுற்றி நல்லா கொதித்து வரப்போகுது. இந்த ரசம் கொதிக்கும் போதே வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு மணமாக இருக்கும். ரசப்பொடி போட்டு வைக்கிறத விட சில நேரங்களில் இந்த மாதிரியும் வச்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி ரசம் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நுர கட்டி வந்துருச்சு. இனி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான அரைச்சி வச்ச ரசம் தயார். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இந்த ரசம் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட மீல்ஸில் கண்டிப்பாக ரசம் ஆட் பண்ணிக்கோங்க. டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே வந்துட்டு ரசம் க்யூர் பண்ணும். ஏன்னா இதில் சீரகம், குருமிளகு, பூண்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு மூலிகை குணங்கள் இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you so much.